நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய latest video ஒன்று இப்போது இணையதளத்தையே கலக்கிட்டு இருக்கு. தலைவர் வந்து இப்போது ஜெயிலர் 2 படப்பிடிப்புக்காக அட்டப்பாடிக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து தலைவர் தங்கும் ரெசார்ட்லேருந்து தலைவருக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்துருக்காங்க. தலைவருக்கு ஆரத்தி எடுத்து மாலையெல்லாம் அணிவிச்சு தலைவரை வந்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. அங்கே தலைவர் வந்து ஒரு 20 நாள் தங்கி ஷூட்டிங்கில் பங்கேற்க போகிறாங்க. இதற்கிடையில் ஷூட்டிங்காக நிறைய கேரவன்களும் இப்போது அட்டப்பாடி சைடு போயிட்டுருக்கு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து இந்த படத்தை பிரம்மாண்டமாக தயாரிக்கிறாங்க. ஜெயிலர் 2 திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் நிலவுது. ஜெயிலர் பார்ட் 1 வந்து பிரம்மாண்டமான வெற்றி, 650 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. இப்போ ஜெயிலர் பார்ட் 2 வந்து கட்டாயமாக 1000 கோடி அடிக்கும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. தலைவர் நாளை முதல் ஜெயிலர் 2 படப்பிடிப்பில் பங்கேற்க போகிறாங்க. தலைவரை பார்க்குறதுக்காக இப்போவே அந்த படப்பிடிப்பு நடக்கும் இடங்களுக்கெல்லாம் மக்கள் விரைய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிட்ருக்கு. தலைவரை பார்க்கும் வாய்ப்பு கிடைச்சவங்க உண்மையிலேயே மிக அதிர்ஷ்டசாலிகள் தான்.